அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நிதி ஆயோக் பற்றி பார்க்க போகிறோம். நிதி ஆயோக்னா National Institution for Transforming India, மாறும் இந்தியாவிற்கான தேசிய நிறுவனம். அதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி தான் 2014 சுதந்திர தினத்து உரையில அறிவிச்சு ஜனவரி 1 2015ஆம் ஆண்டு ஐந்தாண்டு திட்டக்குழு வந்து கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் வந்து உருவாக்கப்பட்டது. சரி, எதுக்கு இந்த நிதி ஆயோக் வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி ஆயோக் வந்து 28 மாநிலங்கள் 8 யூனியன் பிரதேசங்களும் தலைவர்களை உள்ளடக்கியதாக இருக்குது. இது வந்து முழு நேர நிர்வாகிகள், துணைத் தலைவர், தலைமை நிர்வாகிகள் எல்லாம் நிபுணர்களாக இருக்கிறதுனால டைரக்டா பிரதமரே நம்ம பதில் கூறணும் அப்படின்றத கடமைப்பட்டிருக்காங்க. நான் திட்டக்குழு அந்த மாதிரி இல்லை, தேசிய வளர்ச்சி குழு மூலியமாக தான் இந்த அறிக்கையெல்லாம் அங்கே சமர்ப்பிக்கிறதுனால அதனால அது கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் வந்து ஜனவரி 1 2015 பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடங்கி வச்சார். அதுபோல நிதி ஆயோக்குடைய தலைவராக எப்பவுமே பிரதமர் தான் இருப்பார். துணைத் தலைவர் வந்து பிரதமர் நியமிக்கிறாரு. தலைமை நிர்வாக அதிகாரி ஒருத்தர் பிரதமர் நியமிக்கிறாரு. எல்லாமே பிரதமர் தான் நியமிப்பாரு. அடுத்து 5 முழு நேர உறுப்பினர் இருப்பாங்க. அதிகபட்சமா பகுதி நேர உறுப்பினர் 2 பேர் இருப்பாங்க. அலுவல் சாரா உறுப்பினர்கள் 4 பேர் இருப்பாங்க. இந்த அனைத்து மாநிலங்கள் முதலமைச்சர்கள், பிரதேச யூனியன் பிரதேச துணைநிலையாளர்கள் எல்லாருமே கொண்டதாக இந்த நிதி ஆயோக் அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நிதி ஆயோக்குடைய முக்கியமான இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கூட்டாட்சியை முன்னிலைப்படுத்துறது, அடுத்து கிராம அளவிலான மேம்பாட்டுகளை வந்து திட்டங்களை ஒருங்கிணைக்கிறது. ஸோ மாநிலங்களுக்கான திட்டங்கள், மாநிலங்கள் வந்து அந்த கொள்கை உருவாக்குவதற்கு நிதி ஆயோக்கில் எதனாச்சும் கொள்கை உருவாக்குவதற்கு மாநிலங்களும் பங்கு கொள்ளலாம். ஆனால் திட்டக்குழுல வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால இந்த நிதி ஆயோக் வந்து முழுக்க முழுக்க கூட்டுறவு, அந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்பை ஒருங்கிணைத்தல், சச்சரவுகள், ஒரு சில சச்சரவுகளை தீர்க்கிறது, கூட்டுறவு பற்றி மேக்சிமம் திட்டங்களை கிரியேட் பண்றதுன்னா இந்த நிதி ஆயோக்கோட பணிகள் செயல்பாடாகவும் இருக்கு. நிதி ஆயோக் அமைப்பின் முதல் தலைவர் வந்து நரேந்திர மோடி, அவர் தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அதுபோல நிதி ஆயோக்கின் அமைப்பின் முதல் துணைத் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கின் முதல் CEO யாருன்னு பார்த்தீங்கன்னா சிந்து ஸ்ரீ குல்லார். ஓகேங்களா? அதுபோல 2025 உடைய நிலவரப்படி தற்போதைய நிதி ஆயோக்கின் தலைவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி தான். அடுத்து தற்போதைய நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் வந்து ஸ்ரீ சுமன் பெரி, CEO யாருன்னு பார்த்தீங்கன்னா PVR Subramaniam. So இதை பற்றியான பணிகளை வந்து நான் என்னுடைய DESCRIPTIONல நான் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அதுபோல் இதான் நிதி ஆயோக். ஏன்னா நிதி ஆயோக் பணிகள் பற்றி இன்னும் நிறைய இருக்குது. ஸோ நம்ம DESCRIPTIONல அப்டேட் பண்ணிட்டுனா நீங்கள் பார்த்து ரீட் பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tamilan TNPSC subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.